குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Chanakyaa நேயர்களுக்கு வணக்கம். தமிழக மாநில பாஜகவின் ஆன்மீகம் மற்றும் கோவில் மேம்பாட்டு பிரிவு மாநில அமைப்பாளர் செல்வின் சார் நம்மிடம் இருக்கிறார். வாருங்கள் கேட்கலாம். சார், சமீபமாக நேற்று பார்த்தீங்கன்னா டி டிஜிபி ஆஃபீஸ் அலுவலகத்திலேயே ஒரு கட்சியோட பிரமுகர், முக்கியமான பிரமுகர் தாக்கப்படுகிறார். தமிழகத்தில் எப்படி சார் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது சார்? என்ன சார் எப்படி நினைக்கிறீங்க நீங்கள் அதை பற்றி?
இல்லை, அதாவது துரதிருஷ்டமான சில விஷயங்கள். அவருக்கு ஏற்கனவே வந்து அது கருத்து மோதல்கள், அரசியலில் வந்து இன்றைக்கி நிறைய தாக்குதல்கள், எதிர்மறை தாக்குதல்கள் பேச்சில் இருக்கலாம். ஆனால் தனி மனித தாக்குதல்கள் வந்து உடல் ரீதியாக, ஆயுதங்கள் ரீதியாக வருவது வந்து அரசியலில் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினர் பேசாத பேச்சுக்களே கிடையாது உலகத்தில். அவங்க தான் முன்னோடிகளாக எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தவங்க. இதில் வந்து என்னென்னா, அதில் பெரிய ஒரு துரதிருஷ்டம் என்னென்னா, டிஜிபி ஆஃபீஸிலே வந்து ஒருத்தர் நிற்கிறச்ச நாலஞ்சு பேர் வந்து அதை தாக்குறத சமயத்தில் ஒரு பெரிய ஒரு அதாவது ஃபோர்ஸ் இருக்கக்கூடிய தலைவர், காவல்துறையுடைய தலைவரே, தமிழ்நாட்டுடைய காவல்துறையுடைய தலைவர், சட்டம் ஒழுங்கு டிஜிபியிலேருந்து எல்லாரும் அவர் இல்லாமல் எல்லாரும் இருக்கக்கூடிய ஒரு இடம். அதாவது இத்தனை கால வரலாற்றில் ஒரு டிஜிபி ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாசலிலே இது போல் ஒரு கொடூர தாக்குதல்கள், அப்புறம் இவர் தாக்குனார் அது தாக்குனாருன்றதெல்லாம் வந்து யாராக இருந்தாலும் இது நடக்குது. அந்த சமயத்தில் ஒரு பத்து போலீஸ்காரங்க வந்து நின்று இருந்தாவே, ஆனால் ஒரே ஒரு போலீஸ்காரர் மட்டும் தடுக்கிறதா அவரால் முடியல. அதை மீறி அவங்க வந்து அந்த தாக்குதலை நடத்துகிறாங்கன்னா என்ன வேணுமா பண்ணிங்கோ, எங்களுக்கு எதை பற்றியும் சட்டம் ஒழுங்கத்தை பற்றி பயம் இல்லை அப்படின்ற ஒரு கதையாக தான் இதை நீங்கள் பார்க்கணுமே தவிர, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சட்டம் ஒழுங்குத்துறையை வைத்திருக்கக்கூடிய முதல்வர் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு கடுமையான ஒரு நடவடிக்கைகளை எடுக்கணும். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அந்த இன்சார்ஜஸில் இது போல் இந்த சமயத்தில் இது போல் நடக்கிறச்ச அதை வேடிக்கை பார்த்தவர்கள் மீதெல்லாம் டிஜிபிக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து நடவடிக்கை எடுத்தால் தான் மற்ற இடத்துல போலீஸ் ஆஃபீஸர்ஸுக்கு இது போல் யாருக்காவது ஒரு சாதாரண மனிதனுங்களுக்கு கூட இது போல் வந்து ஆயுதங்களை வச்சு தாக்குறது, கொலை செய்ய வர்றது, இது போல் சமயத்தில் அதை தாக்க அதை தடுக்கவில்லை, அதை வந்து அவர்களை பாதுகாக்கவில்லை என்றால் தங்கள் வேலைக்கும் மற்ற விஷயத்திற்கெல்லாம் பாதிப்பு வரும்னு ஒரு விஷயம் தெரிஞ்சாதான் இது கண்டிப்பாக ஒரு முன்னெச்சரிக்கையாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணுமென்றது தான் நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் டிஜிபி ஐயாவும் இதில் வந்து கொஞ்சம் இறங்கி வே கொஞ்சம் பார்க்கணும். ஏன்னா இந்த அளவுக்கு தைரியம் வந்து வருவது தேர்தல் வரக்கூடிய காலகட்டத்தில் இது வந்து எப்படி எதிர்கொள்கிறது நாளைக்கு அது எல்லாமே ஒட்டுமொத்தமாக ஒரு பெரிய நிகழ்ச்சி நிகழ்வு நடந்த பிறகு டிஜிபிக்கு அது பாதிப்பாக தான் வருன்றதையும் அவர் கணக்கில் பார்த்துக்கணும்.
விசிகா கட்சியினர் சேர்ந்தவங்க ஒரு எக்ஸ் தளத்திலே பதிவிடுறாங்க, இவர் வந்து வரப்போறாரு, எல்லாம் ஒன்று கொடுங்க, ஒரு தரமான சம்பவம் இருக்குன்னு சொல்லிட்டு முன்கூட்டியே சொல்றாங்க. அப்போ இதை வந்து காவல்துறை இதை வந்து எந்த ஒரு நடவடிக்கையுமே இல்லை.
இல்லைங்க, அதை தான் முதல்ல நான் சொன்னேன். எக்ஸ்தலம் ஏற்கனவே எல்லாமே தெரிஞ்சது, எல்லாருக்கும் வந்து அந்த ஏரியாவில் இருக்கக்கூடியவங்களுக்கு அசம்பிள் ஆகுங்கன்னு சொல்கிறது, ஒன்று கூடுங்கன்னு சொல் அவங்க எதிர்ப்பை தெரிவிக்கலாம். நான் கூட இப்போ கூட என்ன சொல்கிறேன், விசிகே கட்சியினர் வந்து இது போல் வந்து இவர்கள் வந்ததற்கு அந்த இடத்துல வந்து அவங்க வந்து எதிர்ப்பை தெரிஞ்சிருக்கலாம், திரும்பி போன்னு சொல்லியிருக்கலாம், கருப்பு கொடி ஏதாவது பேசியிருக்கலாம், தொலைவில் வந்து கூட காட்டியிருக்கலாம். அவங்க எதிர்ப்பை காட்டக்கூடாதுன்னு நம்ம சொல்லலை. தாக்குதல் சரியா என்பதை அவர்களுடைய கட்சி தலைவர் தான் அதுக்கேற்ற போல் ஒரு விஷயங்களை இது போல் வந்து இது ஒரு ஒரு விஷயமா வந்து இது போல் தாக்குனா நமக்கு வந்து கட்சி தலைமை வந்து நம்மளை வந்து என்கரேஜ் பண்ணுவாங்கன்னு ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா அப்போ எல்லா கட்சியினருக்கும் இது வரும். இது வந்து ஒரு நல்ல அரசியல் செய்ய முடியாது. இது வடநாட்டில் இல்லையான்னு உடனே ஒரு கேள்வி வரும். நான் என்ன சொல்கிறேன், வடநாட்டில் நான் இல்லை, நான் தமிழ்நாட்டில் இருக்கிறேன்.
தமிழக
நான் தமிழ்நாட்டில் இருக்கிறத பற்றி தான் பேச முடியும். வடநாட்டில் இருக்கிறவங்க வடநாட்டு கட்சிக்காரங்க பேசிக்கிட்டோம். உடனே எதுவாக இருந்தாலும் இப்போ பாரதிய ஜனதா கட்சிக்காரர் ஒன்று பேசினாவே பீகாரை பார், யூபிஏ பார், அங்கே பார் அப்படின்னா நான் என்ன சொல்கிறேன், தமிழ்நாடு வந்து ஜெர்மனியோட ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஊருன்னு முதல்வர் பேசுகிறார். ஜெர்மனியோட கம்பேர் பண்ணக்கூடிய முதல்வர் விஷயத்தில் அப்போ நீங்கள் வந்து ஜெர்மனியில் இதெல்லாம் நடக்குமான்னு நான் கேட்கலாம். அப்படி கிடையாது. நம்ம வாழக்கூடிய இடத்துல இது எந்த கட்சிக்காரர்களாக இருந்தாலும் சரி, நான் என்ன சொல்கிறேன், சாதாரண ஒரு மனிதனாக பாருங்கள். பிஜேபி கட்சி இன்றைக்கி இருக்கும், நம்ம அரசியல்லாம் அடுத்த விஷயம். எல்லா கட்சியிலும் இப்போ டிஎம்கேலே பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே கட்சியில் இருந்தவங்க இருக்காங்க, இதில் இருந்து இருக்காங்க. இது போல் ஒரு என்கரேஜ்மெண்ட் வந்து வரக்கூடிய தலைமுறையினர்களுக்கு எந்த கட்சியில் இருந்தாலும் அந்த கட்சியுடைய தலைமை கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். எடுத்தால் தான் இது போல் வந்து மீண்டும் மீண்டும் எந்த கட்சியிலையும் இது போல் வந்து தனி மனித தாக்குதல்களுக்கு இந்த கூட்டம் சேர்றது, இந்த வலைதள பதிவு பண்ணுறது, எதிர்ப்பு தெரிவிங்க. எல்லா இடத்துலையும் எதிர்ப்பு தெரிவிங்க. நான் வந்து அதில் பேசலை. கருத்து மோதல்கள் நிறைய இருக்குது, எதை தான் பேசுகிறேங்க. இப்போ அவர் வந்து இப்போ அடிப்பட்டவர் வந்து தனிப்பட்ட தாக்குதல் அவர் பேசியிருந்தாலும் சட்ட நடவடிக்கை எடுக்கலாமே. எல்லார் மேலேயும் டிஃபமேஷன் போடலாம். இன்றைக்கெல்லாம் டிஃபமேஷன்லாம் வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்து ஜட்ஜ்மெண்ட்டு ட்ரையல் வந்து ஸ்பீட் கோர்ட்டு ட்ரையல்லாம் ஆகுது. ஸோ நமக்கு வேண்டிய எல்லா நிவாரணமும் இருக்கிறச்ச இந்த அடித்து பண்ணக்கூடிய அரசியல் தமிழகத்துக்கு தேவையா என்பதை எல்லா கட்சியினரும் யோசிக்க வேண்டும். அதில் குறிப்பாக காவல்துறையினர் இது போல் வந்து அழைப்புகளுக்கெல்லாம் அந்த தளத்தில் யாரை பதிவிட்டார்களோ அவர்கள் மீதும் அது ஓப்பனாக வந்தவர் எல்லார் மீதும் நடவடிக்கை. ஏதாவது இப்போ இவர் திருப்பி தாக்குதல்னா இவர் மேலேயும் கேஸ் போடுங்க, அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் சட்டம் ஒழுங்கில் அது கடுமையாக்கப்பட்டால்தான் அடுத்தவர்களுக்கு இது போல் பிரச்சனைகள் வராது.
என்டிஏ கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ் அவர்களும் நைனா சாரி டிடிவி அவர்களும் வெளியில் போயிட்டாங்க சார். இதற்கு காரணம் வந்து நயினார் நாகேந்திரன் தான் சொல்லிட்டு ப்ரெஸ் மீட்டில் கண்டினியூஸாக டிடிவி தினகரன் அவங்க சொல்கிறாங்க. ஒரு பாஜக உறுப்பினர் அல்லாது நீங்கள் ஒரு ஜாதகத்தை நல்லா கணிக்கக்கூடியவங்க, உங்களுடைய கணிப்பில் இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகுமா சார்? அதை பற்றின உங்களுடைய பதில்.
அதாவது தனிப்பட்ட அரசியல், இப்போ நயினார் ஐயா நயினார் அண்ணனை பற்றி பேசுனதோ அல்லது வந்து அண்ணாமலை சார் பற்றி பேசுனா அதெல்லாம் அவங்க கருத்துக்கள். அதில் வந்து நான் வந்து பாரதிய ஜனதா கட்சியில் இருந்துட்டு நான் வந்து அதை பற்றி ஒரு பிரிவில் இருந்துட்டு நான் அதை பற்றி பேசுகிறது அது பெரிய தலைவர்களுக்குள்ளாக பேசிக்கொள்ள வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தேர்தல் நெருங்கிறதுக்கு முன்பாக, அதாவது ஒரு ஒரு கட்சியினர்களுக்கும் நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும். டிடி ஐயா வந்து ஒரு கட்சி வச்சிருக்கிறாரு, ஓபிஎஸ் ஐயா வந்து முன்னாள் மூன்று தடவை முதலமைச்சராக இருந்திருக்காரு, அவர் ஒரு தனிப்பட்ட ஒரு சிலதெல்லாம் எதிர்பார்க்கலாம். அதே போல் செங்கோட்டையன் சாரும் சிலதெல்லாம் எதிர்பார்க்கலாம், சசிகலா அம்மையாரும் சிலதெல்லாம் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் இருந்தவர்கள். ஸோ இதெல்லாம் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயந்தான். நான் இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி, நாங்கள் கூட்டணிய கட்சி. என்டிஏல எங்களுடைய கட்சியில் தமிழகத்தில் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் தலைமை தாங்கிறது என்று எங்களுடைய தலைவர்கள் சொல்லிட்டாங்க. இதில் என்னன்னா, எங்களுடைய தலைமை கண்டிப்பாக எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே எதிரி திராவிட முன்னேற்ற கழகம், அதனுடைய ஆட்சி தமிழ்நாட்டில். அதை வந்து வரக்கூடிய தேர்தலில், அதாவது அசம்பிளி தேர்தலில் எல்லோரும் வலிமையான ஒரு கூட்டணி. ஈவன் நாங்கள் விஜயை கூட தான் எங்கள் தலைமை வந்து வரணும்னு கூட்டணிக்கு சொல்கிறாங்க. சீமான் ஐயாவை தான் கூட தான் விஜய் சாரையும் கூட்டு விஜய் சாரையும் கூப்பிட்ருக்காங்க, சீமான் சாரையும் கூப்பிட்ருக்காங்க. அத்தனை கட்சிகளும் ஒன்று சேர்ந்து தான். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி ஒரு வலிமையான கட்டமைப்போட ஒரு கூட்டணி வச்சுருக்கிறதோ அதுபோல் நாங்கள் வந்து இந்த கூட்டணிக்கு வந்து பெரிய முக்கியத்துவம் நம்மளுடைய தலைமை செய்கிறது, அதே போல் தமிழ்நாட்டுடைய தலைமைகள் செய்கிறது. ஸோ இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள், சில சில பிரச்சனைகள் இப்போ இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் மார்கழி மாதத்துக்குள்ளாக எல்லா விஷயங்களும் சரியாகி, ஏனென்றால் சூரியன் வந்து நீங்கள் ஜோசியம் கேட்டனால சொல்கிறேன், தனுசு வீட்டுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் இதெல்லாம் வந்து ஒரு சரிய ஸ்ட்ரீம் லைன் ஆகிட்டு ஒரு சரியான பாதையை நோக்கி போகும்ன்றது தான் நான் பார்க்குறேன். அது வரைக்கும் குழப்பங்கள் இருக்கும். அந்த குழப்பங்கள் பெரிதானால் அதில் வந்து இப்பொழுது இருக்கக்கூடிய ஆளு கட்சிக்கு வலிமையாகும்ன்றதும் நான் ஜோதிடத்தில், ஏன்னா ஜோசியம் கேட்டனால அதையும் சேர்த்து தான் நான் சொல்ல முடியும்.
மற்ற நாடுகளோட கம்பேர் பண்ணும்போது நம்மளுடைய உறவுகள் வரப்போகிற காலங்களில் உங்களுடைய கணிப்பு பிரகாரம் எப்படி இருக்கும் சார்? இந்தியா பாகிஸ்தான் போர் இப்போ தான் முடிஞ்சுது. இந்த மாதிரி சூழல்லாம் இருக்கும் போகும்போது அமெரிக்கா, சைனா, ரஷ்யா இது போல் உறவுகள்லாம் இந்தியா எப்படி சார் இருக்கும் போக வரப்போகிற காலங்களில்?
அதாவது நீங்கள் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றாவது ஆண்டு வரை நான் எல்லாத்துலேயும் சாணக்கியாலேருந்து சொல்லி கொண்டு வருதோம்.
உலகத்துக்கு ஒரு போதாத காலம். இதில் வந்து எந்த மாற்று கருத்தை நான் மாற்றிக்க மாட்டேன். பஞ்சபூதங்கள் சொல்லக்கூடிய இயற்கையாலும் போகிற பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் அதில் என்னென்னா மருத்துவத்தில் தான் புரட்சிகள் ஏற்படும். நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். கேன்சர் போன்ற நோய்கள், அதே போல் முதுகு தண்டுவட நோய்கள், மூளை சம்மந்தப்பட்ட நோய்கள், ஆர்டிசம் குழந்தைகள் இருக்கக்கூடிய நோய்கள், லங்ஸு சம்மந்தப்பட்ட நோய்கள், கிட்னி சம்மந்தப்பட்ட நோய்கள் எல்லாம் பெரிய பெரிய நோய்களெல்லாம் வந்துட்டால் ஐயோ என்று பேஷண்ட்டை பார்த்தும் இல்லை அந்த குடும்பத்தை பார்த்தும் பரிதாபப்படக்கூடிய நிலைமையெல்லாம் மாறக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக இந்த மருத்துவ புரட்சி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரைக்கும் பெரிய அளவுக்கு காணப்படும். ஆனால் அதே போல் வேலை வாய்ப்புகளில் பாதிப்பு, உலகத்தில் வந்து ஆமாம் இந்தியர்களுக்கு எல்லா நாடுகளிலும் பாதிப்பு. அதனால தான் நான் வந்து கடந்த ஐந்து வருடமாக எல்லா சேனல்லையும் கத்தின்னு இருக்கிறது என்னென்னா, ஐயா உங்களுடைய முதலீட்டில் முப்பது பர்சன்ட் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல போடுங்க, எழுபது பர்சன்ட் இந்தியாவில் போட்டுருங்க, இல்லைன்னா வந்து துபாய் போன்ற சிங்கப்பூர் போன்ற சேஃப்டியான நாடுகளில், சட்டம் ஒழுங்கு கடுமையாக இருக்கக்கூடிய நாடு நாடுகளில், அதே போல் உலகத்தில் சில பகுதிகளில் இருக்கலாம், எனக்கு தெரியாது, சட்டம் ஒழுங்கு இப்போ எந்த வன்முறையும் இல்லாத ஊர்களில் போடுங்க, ரொம்ப கவனமாக இருங்கன்னு தான் சொல்லியிருக்கேன். அதே போல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இந்தியாவுடைய நிலைமையில் கண்டிப்பாக எதிரி நாடுகளால் மீண்டும் பிரச்சனைகள், மீண்டும் போர் வரக்கூடிய பாதிப்புகள் இதெல்லாம் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். தீவிரவாத அச்சுறுத்தல் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். குறிப்பாக பெரிய அளவுக்கு கடுமையாக இந்த என்னை பொறுத்தவரைக்கும் இந்த ஆவணி மாதத்திலிருந்தே அது கடுமையான தாக்குதல்கள்லாம் புரட்டாசி வர வர காணப்படக்கூடிய அமைப்பு, தீவிரவாதம், எதிரிகள் நாடு, எல்லா நாடும் ஸ்ரீலங்கா வரைக்கும் நமக்கு தேவையில்லாத பாதிப்புகள் ஏற்படும். நம்ம தலைவர்களும் பாதுகாப்பு முப்படைகளும் காவல்துறையினரும் அதே போல் நம்மளுடைய செக்யூரிட்டியாக இருக்கக்கூடிய அத்தனை ஏஜென்சிகளும் விழிப்பாக இருக்க வேண்டும் என்பது தான் ஜோதிடத்தில் நான் காணக்கூடிய பஞ்சாங்கத்தினுடைய உண்மைகளாக நான் பார்க்கிறேன். அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் தலைவர்கள் மிக மிக கவனமாக இருப்பதும், தேகாரோக்கியத்தில் இயற்கை முறையில் தேகாரோக்கிய குறைபாடு வரலாம், அல்லது ஏதாவது விஷ விஷத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அல்லது தாக்குதலால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாம் ரொம்ப கவனமாக செக்யூரிட்டி எல்லாம் டைட்டன் பண்ணி எல்லா விதமான தலைவர்கள், தொழிலதிபர்கள், முப்படை தளபதிகள், அதேபோல் பெரிய பதவியில் உயர்ந்த அதிகாரிகளாக இருப்பவர்கள், பெரிய தொழிலதிபர்கள், பெரிய லெவலுக்கு ஸ்போர்ட்ஸில் பேர் புகழ் வாங்கியிருக்கிறவர்கள், அதே போல் இண்டஸ்ட்ரியல்ஸில் இருக்கிறவர்களெல்லாம் தங்களுடைய செக்யூரிட்டியை, சினிமா துறையில் இருப்பவர்கள், பெண்கள் எல்லாம் கூட மிக பாதுகாப்பாக இருக்கணும் என்றது தான் இதன் மூலியமாக Chanakyaa மூலியமாக நான் வைக்கக்கூடிய கோரிக்கை.